அனைவருக்கும் வணக்கம். Welcome to cooking junction. இன்றைக்கி நம்ம Cooking Junction வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவையான வெந்தய குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன்ஸு, இரும்பு சத்து வந்து நிறைய இருக்குது. இது போல் வெந்தய குழம்போட பலன்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் நிறைய சொல்லியிருக்கேன். அது போக இந்த வெந்தய குழம்பு வந்து நம்ம எதோடலாம் தொட்டு சாப்பிட்லாம், அதோட செய்முறை விளக்கமும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம Cooking Junction சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்திட்டீங்கன்னா நான் போடுற நியூ வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம வெந்தயத்தையும் சீரகத்தையும் கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துடலாம். முதல்ல வெந்தயம் போட்டுக்கோங்க, சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வந்து வறுத்துடலாம். அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் பொடி பண்ணிடலாம். அது ஆறட்டும். நம்ம அடுத்து வந்து மிளகாத்தூள், மல்லி இதெல்லாம் வறுத்துடலாம். நம்ம இதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். நம்ம சமையல் எண்ணெயே இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு பத்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லி வந்து ஒரு டேபிள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதோட நம்ம சீரகம் ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா செவக்க வறுத்துக்கணும். நம்ம மசாலா பொடி சேர்க்கறதுக்கு பதிலாக இதுவே நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம மசா மிளகாத்தூள் மசாலாலாம் போட்டு நம்ம வீட்டிலேயே அரைச்சி எடுத்துடலாம். இது குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறின பிறகு இதோட நம்ம தேங்காவும் சேர்த்து வச்சு நம்ம அரைச்சிடலாம். ஆறிட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம பொடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணிக்கணும். இது மொத்தமாக திரிச்சு வச்சுக்கோங்க. இது குழம்புக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஊறுகாய்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துடலாம். இதோட நம்ம தேங்காய் பூவையும் நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் பூவெல்லாம் நம்ம வறுக்க வேண்டாம், இது அப்படியே போட்டு அரைச்சிடலாம். வெந்தய குழம்புக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்துடலாம். அடுப்பில் நம்ம பேன் வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கடலை எண்ணெய் நாங்கள் சேர்த்துருக்கோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சதும் நம்ம இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வெந்தய குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதோட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புளி கரைசலோட நம்ம மசாலா அரைச்சி வச்சிருந்தாலே அதையும் நம்ம சேர்த்துடலாம். அப்போ மசாலா வந்து நம்ம நல்லா மையாக அரைச்சி வச்சிடணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து நம்ம கரைச்சி வச்சு எடுத்துக்கலாம். கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சு விழுதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பொதுவாக குழம்புக்கு வந்து இந்த பொடி ஐட்டம் சேர்க்காம இந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயம் வதங்குற சமயத்தில் வந்து நம்ம அந்த புளியை கரைச்சி மசாலா இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதை நம்ம இப்போ இதோட நம்ம சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம கழுவி ஊற்றிடலாம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளிக்கு ஒரு ரெண்டு தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும்.
குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வத்தணும். மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இடையில இடையில எல்லாம் கிண்டி விட்டுக்கோங்க. இதோட நம்ம திரிச்சு வச்சோம்ல வெந்தயம் சீரக பொடி, அதை நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம இதோட நம்ம குழம்போட சேர்த்துக்கலாம். இது நல்லா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இது குழம்புக்கு மட்டும் இல்லை, நம்ம மற்ற ஊறுகாய்களுக்கும் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து மொத்தமாக நீங்கள் வந்து திரிச்சு வச்சுட்டீங்கன்னா அப்பப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வத்தல் மசாலாவோட அரைச்சி வச்சு சேர்த்துருக்கோம். இது எதுக்காண்டி அப்படின்னா உங்களுக்கு கலருக்காண்டி வரும், நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும் உங்களுக்கு.
இதோட எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். வத்தி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பார்க்க வந்து குழம்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா குழம்பு வந்து நான் வத்தணும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம வீட்டில் காய்கறி இல்லைன்னா டக்குன்னு நம்ம இந்த குழம்பு வந்து ஈஸியாக நம்ம வச்சிடலாம். ஏதாவது ஒரு காய்கறி முருங்கைக்காய் அந்த மாதிரி இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வெங்காயம் சேர்த்துட்டாலே இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு இது வந்து வெந்தயம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்ப நல்லது நம்மளுக்கு. இந்த மல்லி எல்லாம் சேர்றதுனால நல்லா நல்லது. வெந்தய குழம்பு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நல்லா வற்றிட்டு நல்லா குழம்பு நல்லா வந்துட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் தூவிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதோட நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம இட்லி தோசை கூட நம்ம சாப்பிட்லாம். இந்த குழம்ப மறுநாள் கூட நம்ம சுட வச்சு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு பழைய சாதத்துக்கு கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக சுவையான வெந்தய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Cooking Junction சேனலுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.